ரெண்டு பேருக்கு நடுவில் போர் வருமா வராதா, இதுதான் முக்கியமாக எல்லாத்துலேயும் டிபேட்டாக போயிட்டுருக்கு. போர் ஆரம்பிக்கிறதும் போரை தடுக்கிறதும் ஒருத்தர் கையில் தான் இருக்குது. நம்ம ஐயா மோடி கையில் இல்லை. அவர் நினச்சாலும் இதை தடுக்கவும் முடியாது, அவர் நினச்சாலும் இதை நிறுத்தவும் முடியாது. பாகிஸ்தான் கையில் தான் இருக்குது. ஆனால் போர் அறிவிக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல பாகிஸ்தானுக்கு யார் ஓனர் இல்லைப்பா, முதல்ல அதுவே பெரிய பிரச்சனையாக இருக்குது. அங்கே இருக்கிறவங்க எல்லாம் ஆள் ஆளுக்கு அவங்க கண்ட்ரோலில் பாகிஸ்தான் இருக்க மாதிரி இப்போ ஒரு தீவிரவாத குழு ஒன்று இருக்குது. அது வந்து பயங்கரமாக நாங்கள் இந்தியா மேலே போரை அறிவிக்கிறோன்றுச்சு. தீ டேய் நான் தாண்டா சொல்லணும் அது அப்படின்னு பாகிஸ்தானில் உள்ள அந்த கவர்மெண்ட்டு அவங்கள்ட்ட போயிட்டு சமாதானம் பேசியிருக்கு. நாங்கள் வெயிட் பண்ணுறோம், நாங்கள் சொல்கிறோம்டா, நாங்கள் சொன்னால் தாண்டா நம்புவாங்க, அதான்டா அஃபிஷியலாக செல்லுபடி ஆகும், நாங்கள் போர் அறிவிக்கிறோம். இப்போ பாகிஸ்தான் நினச்சா போரை நிறுத்த முடியும்னு சொன்னோம் இல்லையா, ஒன்றும் இல்லை. இப்போ நடக்கிற பிரச்சனை இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையில நடக்கிற பிரச்சனைன்னு நினச்சிட்டு இருக்கேன், கிடையவே கிடையாது. டெரரிசமுக்கும் இந்தியாவுக்கும் இடையில நடக்கிற ஒரு பிரச்சனை. அந்த டெரரிசம்குள்ளே பாகிஸ்தானும் உள்ளே சிக்கி இருக்கு. இப்போ பாகிஸ்தான் மட்டும் ஒரே ஒரு வார்த்தை, டேய் இந்தியாவோடு சேர்ந்து டெரரிசத்தை நாங்களும் அழிக்க போகிறோம், எல்லா டெரர் குரூப்பும் ஒழுங்கு மரியாதை எங்கேயாச்சும் ஓடி போயிடும், இருந்தீங்கன்னா இல்லாமல் ஆக்கிடுவான், அவங்க கூட நாங்கள் கை கோக்குறோம் அப்படின்னு ஒரு வார்த்தை. ஏன்னா டெரரிசம் தப்பு அப்படின்றது இது வரைக்கும் வாய் வார்த்தையாக பாகிஸ்தான் எல்லா இடங்களையும் சொல்லியிருக்கு. ஆனால் சொன்னதை எங்கேயாச்சும் இவங்க மேலே நம்பிக்கை வருதான்னு பார்த்தீங்கன்னா ஒருத்தனுக்கு நம்பிக்கை வரல. ஏன்னா ஓப்பனாகவே சொல்லியிருக்காப்புல அதோட பாதுகாப்புத்துறை அமைச்சர், ஆமாம் நாங்கள் சப்போர்ட் பண்ணோம், முப்பது வருஷமாக நாங்கள் வளர்த்தோம், எங்களுக்காக வளர்த்தோம், எவனோ ஒருத்தன் நல்லா இருக்கிறதுக்காக எங்கள் நாட்டை நாசமாக நாங்கள் தான் ஆக்கணும் அப்படின்னு அவங்களே ஒத்துக்கிட்டார். ஆனால் இப்போ பாகிஸ்தான் ஒரு சின்ன ஒரு ஸ்டெப் பேக் எடுத்து நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னா எல்லா நாடும் பாகிஸ்தான் கூட கைகோக்கும், இந்தியா முதற்கொண்டு. ஆனால் அதை சொல்ல மாட்டாங்க. ஏன்னா சொன்னால் அங்கே உள்ள டெரர் குரூப்பு அவங்களையே காலி பண்ணிடும். இப்போ இந்த போரை அறிவிக்கிறாங்கல்ல, இந்த போரை அறிவிக்கிறதுக்கு முன்னாடி இந்த சிந்து நதியை கட் பண்ணால் ரத்த ஆறு ஓடும் அப்படின்னாங்க. இப்போ இந்தியாவில் ஒரு ரத்த ஆறு ஓடும் அப்படின்னு அதை சொன்னாங்க. இப்போ அந்த சிந்து நதியை கட் பண்ணுறது பாகிஸ்தானில் உள்ள அது பல பேருக்கு மாறுபட்ட கருத்து இருக்குது. அதான் என்ன பிரச்சனைனா, எப் ஏன்டா தேவையில்லாமல் அந்த முப்பது கோடி பேரை போட்டு இந்த அடி அடிக்கிறிய, அவங்க பண்ணுறதுக்கு இவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க தான் கேட்கணும், அந்த முப்பது கோடி பேர் தான் கேட்கணும். ஒரு முப்பதாயிரம் பேர் முக்கியமா இல்லை முப்பது கோடி பேர் முக்கியமா? உங்களால் நாங்களும் சேர்ந்துல சாப்பிட்றோம். கவர்மெண்ட்டுக்கு அந்த பக்கம் ப்ரெஷர் போகணும். இப்போ பாகிஸ்தானை காப்பாற்ற வேண்டியது பாகிஸ்தான் கவர்மெண்ட் இல்லை, பாகிஸ்தானோட மக்கள். ஆக்சுவலாக இங்கே உள்நாட்டு பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்ல முடியாது, அந்த பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்காக ஒரு பிரச்சனையை கலப்புனாங்கன்னா, ஆனால் அது முடியாது. ஏன்னா முழுக்க முழுக்க ஒரு கிட்டத்தட்ட ஆரம்பித்த காலத்துலேருந்து அவங்க சுதந்திரம் வாங்கின காலத்துலேருந்து அவங்க முழுக்க முழுக்க கவர்மெண்ட் கண்ட்ரோலில் இல்லை. இந்த தாலிபானு, பாலிஸ்தானு, அதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு மூணு தீவிரவாத அமைப்பு, இந்த அல்கொய்தா ஆகி அதை இதுன்னு சொல்கிறாங்க இல்லை, அது எல்லா லட்ச தீபா அதோட கண்ட்ரோலில் தான் உள்ளுக்குள்ளே உட்காந்துருக்காங்க. இப்போ அதனால அவங்களையும் ஒன்றும் பண்ண முடியல, இந்தியாவுக்கு வேறு வழி இல்லை, அதை நிப்பாட்டுது. இப்போ எவனுமே வந்து இப்போ பாகிஸ்தானோட உண்மையான நிலைமை என்னென்னா இந்த வடிவேலான நிலைமை தான். எப்பா வெறும் பில்டப்பு தான்ப்பா, உள்ள ஒன்றும் இல்லைப்பா. அவங்கக்கிட்டையும் ஓரளவு இருக்குது. ஆனால் முந்திக்கிட்டு வந்து நம்மக்கிட்ட வந்து முன்னாடி நின்னாங்கன்னு வைங்களேன் சண்டைக்கு, அது கிட்டத்தட்ட அவங்க தற்கொலை தான். அந்த கண்ட்ரிக்கு முழுக்க முழுக்க ஒட்டு மொத்தமாக முடிச்சு விட்ருவாங்க. ஆனால் நம்ம சைட்லேயும் சரியான இழப்பு இருக்கும். அது வாருன்னு வந்துச்சுன்னா ரெண்டு சைட்லேயும் பயங்கர அடிவாங்க, அது நல்லதுக்கும் கிடையாது. ஆனால் பாகிஸ்தான் வார விரும்பலை. ஆனால் அதை எப்படி ஐயா விட்டுருங்க அப்படின்னு கெஞ்சுறதுக்கு பதிலாக எங்ககிட்டே இருக்குது, நாங்கள் அடிப்போம், நீ அடிக்கிறதுக்கு முன்னாடி, அதாவது நூற்றி முப்பது அணு ஆயுதம் வச்சுருக்கேன், ஒட்டு மொத்தமாக உன் பக்கம் திருப்பி விட்டுருவோம் எல்லாத்தையும், ஆல்ரெடி உன்னைய வச்சு தான் குறி வச்சு தான் வச்சுருக்கேன்னு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. பொதுவாக இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட்டை எந்த ஒரு கண்ட்ரியும் கொடுக்காது. நாங்கள் இவ்வளோ வச்சுருக்கோம், இதை பண்ணியிருக்கோம், இங்கே இங்கெல்லாம் வைக்க போகிறோம், கவுண்ட்டு முதற்கொண்டு அதெல்லாம் ரொம்ப சீக்ரெட்டு எடுத்து வெளியில் சொல்கிறாங்கன்னா எப்படியாச்சும் இவங்கள ஓரளவுக்கு பேசி சமாதானம் பண்ணி, ஏன்னா அவங்க சைடு சேதாரம் ஆகும், அதை நினப்பில் வச்சுக்கிட்டாவது நம்மக்கிட்ட சமாதானம் பேச வருவாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதையெல்லாம் தாண்டி ரொம்ப நாள் ஆச்சு. இப்போ பாகிஸ்தானுக்கு இருக்கிற ஒரே ஒரு வழி, டெரரிசமை சப்போர்ட் பண்ணாமல் டெரரிசம்க்கு எகெயின்ஸ்டாக போய் கண்ட்ரி கூட கை கோர்த்து பக்கத்து கண்ட்ரிகள் கூட கை, ஏன்னா எல்லா பக்கத்தில் இருக்க கண்ட்ரியும் அவனுக்கு ஆப்கானிஸ்தான் முதல் கொண்டு அவனுக்கு ஆப்போசிட்டாக தான் இருக்காங்க. அவனால் ஒன்றும் பண்ண முடிய மாட்டேங்குது. இன்னும் சொல்ல போனால் பாலச்சிஸ்தான், அந்த பாலச்சிஸ்தான் இருக்குல்ல, அதுலேருந்து படையெடுத்து வர இந்த சைடு அட்டாக் வர வரப்போகுதுன்றாங்க. இந்தியா சைட்லேயும் ஒரு அட்டாக்கு, அவங்க சைட்லேயும் ஒரு அட்டாக்கு, ரெண்டுலேயும் மாட்டி ஒன்று வச்சாலே ஓட ஓட அடிப்பாங்க, ரெண்டு வச்சா பொழந்துருவாங்க, கிழிச்சு தொங்குற அந்த கவட்டையை கிழிச்சு தொங்க விடுவாங்க. அந்த மாதிரி பாகிஸ்தானோட கவர்மெண்ட் கவட்டையை கிழிச்சு தொங்க விட்டுருவாங்க. அதான் நடக்கும். ஆனால் இப்போ நம்ம சைடில் பரவாயில்ல, ஓரளவுக்கு கொஞ்சம் ஒத்துக்கிருக்காங்க. என்னென்னா இந்தியா கவர்மெண்ட் இல்லை, மீடியா, இந்தியாவில் இருக்கவங்க பூரா இந்தியன்ஸ் தான் அப்படின்ற ஓரளவுக்கு ஒரு பாயிண்டில் வந்து இப்போ தான் நிற்கிறாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்தியர்கள் வேறு, இந்தியாவில் இருக்க இஸ்லாமியர்கள் வேறு, பாகிஸ்தானோட இஸ்லாமியர்கள் தான் இங்கே இந்தியாவில் இருக்காங்க, அவங்க தான் பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு இதை வந்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அது அவங்களோட ஒரு அஜெண்டான்னு வச்சுக்கல. ஆனால் இப்போ எல்லோரும் ஒட்டுக்கா சேர்ந்து உட்காந்துருக்கு. இப்போ இவர் காஷ்மீரோட முதல்வர் உமர் அப்துல்லா அவர் ஒரு அறிக்கை கொடுத்துருக்கார். உண்மையிலே அந்த மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சு இந்த அறிக்கை பிரதமர் வாயிலேருந்து வந்திருக்கணும். ஆனால் அங்கேருந்து அது வரல. அதை சொல்லியிருக்கார், வேறு விதமாக சொல்லியிருக்கார். பட் ஆனால் இப்படி சொல்லலை. இப்படி சொல்லிட்டானே அவர் என்ன சொல்லியிருக்காரு உமர் அப்துல்லா, நம்ம எல்லாரும் ஒன்றா இருக்கணும், நமக்குள்ளே ஒரு பிரச்சனையை கிளப்பி விட்றாங்க, அப்பாவி மக்களை கொன்று இருக்காங்க. இப்போ இந்த தீவிரவாதத்தை நம்ம எதிர்க்க வேண்டியது தீவிரவாதம் தானே தவிர இஸ்லாமியர்கள் இல்லை. நம்ம எல்லாரும் ஒன்றுக்கு ஒன்று, எவன் இந்த வேலையை பண்ணியிருந்தாலும் அவனை உரு குலைச்சன்னு கருவறுத்தணும். அதில் ரொம்ப தெளிவாக இருக்கிறோம். நாம் எல்லோரும் ஒன்றுக்கு ஒன்று. இப்போ இந்தியா இதுக்கு ஆப்போசிட்டாக எடுத்திருக்க அந்த ஒரு ஸ்டாண்ட் அப்படின்றது கரெக்டான ஸ்டாண்டு.
தீவிரவாதி இவங்க தான் பேசி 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 இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனையை ஆக்கி விட்டாங்க. ஆக்சுவலி இது வந்து இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனையே கிடையாது. அதை அப்படி கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்காங்க. பாகிஸ்தானும் வேறு வழி இல்லாமல் அவங்கள பேக்கப் பண்ணிட்டு உட்காந்துருக்கு. அவங்கள எதிர்க்கவும் முடியலை, அவங்கள மீறி போகவும் முடியலை. அந்த ஒரு நிலைமையில பாகிஸ்தான் உட்காந்துருக்கு. இதில் பாதிக்கப்பட போகிறது கண்டிப்பாக சிவிலியன்ஸோட இது வந்து இருக்கும். இப்போ நம்ம சைடு இப்போ நூற்றி முப்பதுன்றாங்க, ஒன்றும் இல்லை. அதில் ஒன்று ரெண்டு ஒரு தேவை ஒருத்தன் உணர்ச்சி வசப்பட்டு ஒரு பட்டனை அழுத்தி விட்டானு வைங்கள, மொத்தமாக காலியாயிரும். நம்ம சைட்லையும் சேதாரம் உண்டு. நம்ம நினைக்கிறோம் சரி ரைட்டு நூற்றி பத்து ஒரு நூற்றி நாற்பது கோடி பேரில் ஒரு பத்து கோடி பேர் இருபது கோடி பேர் செத்து போயிட்டாங்கன்ட்டு. எஃபெக்ட் அப்படின்றது ஏகப்பட்டது இருக்கா. கூடுமான வரைக்கும் இந்த வாரை தடுக்க தான் பார்ப்பாங்க, கூடுமான வரைக்கும். ஆனால் வாரை தடுக்கிறதுன்றது அவங்க கூட சரி ரைட்டு ஓகே இனிமேல் பண்ணாத அப்படின்னு சொல்லி எப்பயும் சொல்கிற மாதிரி சொல்லிட்டு போகிறது கிடையாது. இனிமேல் அவங்க யாருமே இருக்கக்கூடாது. அவங்க யாரும் இல்லைன்னா நீங்கள் இருக்கலாம். நீங்கள் வேணுமா அவங்க வேணுமா? பாகிஸ்தான் மக்கள் முக்கியமாக, பாகிஸ்தான் தீவிரவாதிகள் முக்கியமாக? அந்த ஸ்டாண்டில் தான் வந்து நிற்கிது. யாராச்சும் இதுக்கு ஆப்போசிட்டாக யாராச்சும் நினச்சிங்கன்னா நினச்சால், ஏன்னா இருக்கிறவங்க இருப்பாங்களோ எல்லாத்தையும் அந்த புல்லுருவிகள் புல் அருவிகள்லாம் ஏகப்பட்ட இடங்களில் உட்கார்ந்துருக்கோம். அப்படி யாராச்சும் இருந்தாங்கன்னா அவங்களும் அந்த தீவிரவாதிகளுக்கு சமந்தான். சரியா?